Hello friends, welcome to sowndharyasowmiyam YouTube channel. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்க மாதிரி வெஜ் ஹக்கா நூடுல்ஸ் தான் ரெசிபி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோருக்குமே ரொம்ப பிடித்தமானது. இந்த ரெசிபி எப்படி ஈஸியான மெத்தடில் செய்யலாம் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதுக்கு ரொம்பவே சிம்பிளான இன்க்ரீடியன்ட் தான், கம்மியான நேரத்தில் சீக்கிரமாக செஞ்சிடலாம். வாங்க என்னென்ன பொருள் வச்சுருக்கோம் அப்படின்றத பார்க்கலாம். இதுக்கு காய்கறிகள் என்ன, பச்சை காய்கறிகள் எல்லா காய்கறியுமே போடலாம். இப்போ நான் எடுத்து வச்சிருக்க காய்கறி என்னென்னு பார்த்தீங்கன்னா கேரட்டு, பீன்ஸு, முட்டைக்கோசு இதுதான் நான் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் கேப்சிகம், அதாவது குடமிளகா, பச்சை பட்டாணி, காலிஃப்ளவர், ப்ரொக்கோலி இதெல்லாம் சேர்த்து பண்ணால் கூட ரொம்பவே நல்லாயிருக்கும். அது கூட முட்டையும் சேர்த்து பண்ணலாம், சிக்கன் போடலாம். நான் இன்னைக்கு வந்து உங்களுக்கு வெஜிடேரியனை தான் செஞ்சு காமிக்க போகிறேன். இப்போ இந்த காமிச்ச காய்கறிகள் எல்லாத்தையுமே நீள்வாக்கில் பொடி பொடிசாக நீள்வாக்கில் நான் வெட்டிட்டேன். நம்ம பொ பொரியலுக்கு வெட்டுற மாதிரி வெட்டக்கூடாது. இந்த மாதிரி நூடுல்ஸ்க்கு நம்ம செய்யும் போது இந்த மாதிரி நீள்வாக்கில் சின்ன சின்னதாக வெட்டினோன்னா பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு நம்மளுக்கு நல்லா வெந்து கொடுக்கும். இப்போ அதை நம்ம எடுத்து வச்சிடலாம். இந்த பாக்கெட்டு பார்த்தீங்கன்னா எல்லா விதமான டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லேயும் கிடைக்கிது. சின்ன சின்ன மளிகை கடைகளில் கூட நீங்கள் பெரிய நூடுல்ஸ் கேட்டிங்கன்னா இந்த மாதிரி சேவரட் சேமியாவிலே நான் வந்து வெஜ் ஹக்கா நூடுல்ஸ்னு கேட்டிங்கன்னா தருவாங்க. இது நம்ம ஈஸியாக வீட்டிலையும் மெத்தடில் செய்யலாம். அது ஒரு நாளைக்கு உங்களுக்கு வீடியோவாக நான் காமிக்கிறேன். இப்போ நான் வந்து எனக்கு தேவையான அளவுக்கு நான் வந்து நூடுல்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம சுடுதண்ணியில் போட்டு எடுத்து கொதிக்க வச்சு நம்ம ரெடி பண்ணி நம்ம இந்த நூடுல்ஸ் ரெடி பண்ணணும். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் இந்த நம்ம எடுத்து வச்சிருக்க நூ நூடுல்ஸ் வந்து மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி எடுத்துக்கணும். நம்ம நூடுல்ஸை விட கம்மியாக எடுத்தோம்னா நம்மளுக்கு கொழகொழப்பு தன்மை தரும். அதனால் வந்து நூடுல்ஸ் நூடுல்ஸ் வந்து மூழ்கி கொதிக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. அதிலே தேவையான அளவுக்கு உப்பு போட்டுருங்க. ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. இந்த நூடுல்ஸில் உப்பு எதுவுமே வந்து இருக்காது, டேஸ்ட்டுக்கு எதுவுமே இருக்காது. அதனால் நம்ம உப்பு போட்டு கொதிக்க வச்சோம்னா அதில் வந்து கொஞ்சம் டேஸ்ட் ஏறும். அது மட்டும் இல்லாமல் எண்ணெய் ஏன் ஊற்றுனோன்னா நம்ம இது வேகும்போது, இந்த நூடுல்ஸ் வேகும்போது நம்மளுக்கு பிசு பிசுப்பு தன்மை தந்து ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிறோம். அதனால தான் நம்ம வந்து ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறதுனால பிரிஞ்சு வேகும், ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிறது. அதுக்காக தான் நம்ம ஊற்றுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், லேசாக கொதிச்சுக்கிட்டு இருந்த தண்ணி கொதிச்ச தண்ணியில தான் போடணும். அந்த தண்ணி கொதிக்காமல் போட்டுறக்கூடாது. நல்லா கொதிச்ச பின்னாடி தான் அந்த நூடுல்ஸை உள்ளே போடணும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், போட்ட உடனே கொஞ்சம் அந்த கொதிச்ச தன்மை அடங்கிருச்சு. இப்போ வந்து நல்லா மலை மலைன்னு கொதிக்கிது பாருங்க. இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம நூடுல்ஸை வடிகட்டி எடுத்துடணும். நம்ம இந்த நூடுல்ஸை ஓவராக குக் பண்ணிட்டோம்னா நம்ம அடுத்தடுத்து காய்கறிகளில் போட்டு பிரட்டி எடுக்கும்போது நம்மளுக்கு மாவு மாதிரி ஆகிடும், பிசு பிசு தன்மை வந்துடும், நூடுல்ஸ் சாப்பிட்ட மாதிரியே இருக்காது. அதனால் இந்த ஸ்டேஜில் எடுத்து ஒரு ட்ரைனரில் பண்ணி நீங்கள் வடிகட்டி வச்சுருந்தீங்கன்னா அதில் ஊற்றி வடிகட்டி எடுத்து வச்சுருங்க. அப்போ தான் நம்மளுக்கு இது வந்து கரெக்டாக இருக்கும், அந்த நூடுல்ஸை வந்து நல்லா இருக்கும். இப்போ இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிட்டு அந்த நூடுல்ஸ் மேலேயே நம்ம சாதாரண ஜில் தண்ணி, அதாவது பச்சை தண்ணியை ஊற்றி நம்ம வடிகட்டி எடுத்து வைக்கணும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வடிகட்டிட்டு நம்ம அப்படியே சூடோடு எடுத்து வச்சாலும் அந்த சூட்டுலேயே நம்மளுக்கு அந்த நூடுல்ஸு ஓவர் குக் ஆகி மாவு மாதிரி பிசு பிசுப்பு தன்மை வந்துடும். அதனால் இந்த ஜில் தண்ணியை ஊற்றி நம்ம வடிகட்டி வச்சோம்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் தனித்தனியாக இருக்கும் நூடுல்ஸ். அதனால தான் வந்து ஜில் தண்ணியை ஊற்றி நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணி வைக்கிறோம். இப்போ இதை எப்படி தாளிக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஒன்றுமே இல்லை, ரொம்ப சிம்பிளாக செய்கிறது தான். இதுக்கு வந்து தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. உங்கள்கிட்ட பட்டர் நெய் இருந்தால் அதை விட்டுக்கோங்க. பட்டர் நெய் இல்லைன்னா எண்ணெய் மட்டுமே போதும், அதுவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எண்ணெயும் பட்டரும் நல்லா காஞ்சிருச்சு. காஞ்ச பின்னாடி வெட்டி வச்சுருக்க இந்த காய்கறிகள் இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, கேரட்டு இது எல்லாமே நம்ம போட்டுடலாம். நான் வந்து ஒரே ஒரு காய்கறி கேபேஜ், அதாவது முட்டைக்கோஸை மட்டும் தனியாக போட்டு அந்த அதாவது லாஸ்ட்டாக போட்டுக்க போகிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த முட்டைக்கோஸ் வந்து சட்டுன்னு வெந்துடும். அதனால் நம்ம இப்பயே போட்டோம்னா ரொம்ப குழஞ்சி வெந்துருச்சுன்னா நல்லா இருக்காது நூடுல்ஸ்க்கு. இந்த போடுற காய்கறிகள் எதுவுமே குழைவாக வேகக்கூடாது, ஓரளவுக்கு பாதி வேக்காடு தான் வெந்திருக்கணும். அப்போ தான் வந்து நூடுல்ஸில் சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லா காய்கறிகளையுமே போட்டேன். கேரட்டு, பீன்ஸு, வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு இது எல்லாமே போட்டுட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு இல்லைன்னா கல் உப்பு போட்டு நீங்கள் கிளறிக்கங்க. நம்ம நூடுல்ஸில் வந்து உப்பு சுத்தமாகவே இருக்காது. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் தூக்கலாக போட்டால் தான் அந்த நூடுல்ஸோடு சேர்ந்து இந்த காய்கறிகளுக்கும் சேர்ந்து நம்ம நூடுல்ஸ் சாப்பிடும்போது டேஸ்ட் கொடுக்கும். இப்போ இந்த உப்புலேயும் இந்த எண்ணெயிலையும் இந்த காய்கறி நல்லா வேகட்டும். அதாவது ஓவர் குக் ஆகக்கூடாது. நம்ம பொரியல்லாம் வைக்கிற மாதிரி அந்த மாதிரி வேகக்கூடாது. பாதி அளவுக்கு காய்கறிகள் வந்து பச்சைத்தன்மை போய் வெந்தால் போதும். அந்த ஸ்டேஜ் இருந்தால் போதும், நம்மளுக்கு நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயத்தை வந்து நான் பெருசு பெருசாக தான் வெட்டியிருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா பொடி பொடியாக வெட்டினோம்னா ரொம்ப வதங்கிடும். இப்போ காய்கறிகள் ஓரளவுக்கு இந்த எண்ணெயிலே வே கொஞ்சம் வெந்துருச்சு. பாதி வேக்காடு வெந்த பின்னாடி லாஸ்ட்டாக தான் நான் வந்து முட்டைக்கோஸ் அரிஞ்சு வச்சுருக்கதை நீள்வாக்கில் வெட்டி வச்சுருக்கேன். அதை போட்டு ரெண்டு பிரட்டு பிரட்டிட்டு அதுலேயே நம்ம வந்து டொமேட்டோ சாஸ் வந்து நீங்கள் ரெடிமேடாக கிடைக்கிற கடையில் கிடைக்கிற பாக்கெட் வாங்கி வச்சுருந்தீங்கன்னா அதையும் நீங்கள் ரெண்டு ஸ்பூன் ஊற்றலாம். நான் வந்து வீட்டிலே வந்து ரெண்டு தக்காளியை வந்து அரைச்சிட்டு அதை ஊற்ற போகிறேன். இப்போ இந்த புளிப்புக்கு தேவையானது இந்த டொமேட்டோ சாஸ் தான். நீங்கள் நான் வந்து ரெண்டு தக்காளி அரைச்சி அதுலேயே ரெண்டு மூணு பச்சை மிளகாயும் போட்டு அரைச்சிட்டு நான் ரெண்டு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். அப்போ தான் நம்மளுக்கு இந்த இதில் எந்த ஒரு மசாலா ஐட்டமுமே கிடையாது. அந்த பாக்கெட்டிலையும் நம்மளுக்கு எந்த ஒரு மசாலா கொடுக்க மாட்டாங்க. அதனால் இந்த காரம் தான் நம்மளுக்கு எடுத்து கொடுக்குறது, இந்த புளிப்பு தான். அதனால் நீங்கள் எப்படி நீங்கள் வெளியில் வாங்கி வச்சுருக்க அந்த டொமேட்டோ சாஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் ரெடி பண்ணாலும் சரி, அதை ஊற்றி கிளறிட்டு அதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த நூடுல்ஸை அப்படியே போட்டு அப்படியே கையில் கோர்த்து விட்ட மாதிரி கிளறி மெதுவாக கிளறணும். நம்ம வந்து மற்ற பொருட்களை போட்டு க கிளறுற மாதிரி கிளறக்கூடாது, அப்படியே உருண்டையாக நின்றுக்கிறோம். அதனால் மெதுவாக சுழட்டி சுழட்டி இந்த மாதிரி காய்கறிகள் எல்லாம் இந்த மசாலாக்கள் எல்லாம் ஒன்று சேர்ற மாதிரி நம்ம வந்து கரண்டியை வச்சு மெது மெதுவாக வந்து ஊற்றி கிளறிட்டு எல்லாம் ஒன்று சேர்ந்த பின்னாடி லாஸ்ட்டாக்கு லாஸ்ட்டாக நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பெரிய ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் ஊற்றிருக்கேன். இன்னும் கொஞ்சம் தேவை அதிகமாக இந்த டேஸ்ட்டு பிடிக்கும் அப்படின்றவங்க இன்னும் ஒரு ஸ்பூன் கூட ஊற்றி நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ சோயா சாஸ் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி இந்த கரண்டியால் இப்படி நல்லா உதுத்து விட்ற மாதிரி பண்ணிங்கன்னா எல்லா பக்கமுமே அது வந்து ஷேர் ஆகி நல்லா சூப்பரான டேஸ்ட்டில் வந்துடும். இப்போ ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து மிளகுத்தூள் சேர்த்ததை வந்து காமிக்க எடுக்கலை, மறந்துட்டேன். இப்போ வந்து நீங்கள் மிளகுத்தூள் சேர்த்துட்டு இதிலே நீங்கள் லாஸ்ட்டாக முட்டையும் போட்டுக்கலாம், சிக்கன் போட்டுக்கலாம். இன்றைக்கி நம்ம வந்து வெஜிடேரியனாக பண்ணதுனால இதோட முடிஞ்சிடுச்சு. சூப்பரான வெஜ் ஹக்கா நூடுல்ஸ் ரெடி ஆகிடுச்சு. இது வந்து குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வர்ற நேரத்துலையும் சாப்பிட்லாம், ஈவினிங் டிஃபனாகவும் சாப்பிட்டுக்கலாம், காலையில் டிஃபனாகவும் சாப்பிட்டுக்கலாம். அப்படிப்பட்ட இந்த நூடுல்ஸை நான் சொன்ன மாதிரி இந்த மெத்தடில் ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு உங்கள் குழந்தைங்க பெரியவங்க என்ன சொன்னாங்க அப்படின்றத, எப்படி இருந்துச்சுன்னு சொல்கிறத கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டு ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ முன்னாடியே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பாய்.